கோவை மாநகர மாவட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக கோவை காந்திபுரம் ஆறுமுக்கு பகுதியில் பாரத ரத்னா ராஜீவ்காந்தி அவர்களது 80வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு வழக்கறிஞர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். ஆர் கே ரவி வரவேற்புரை நிகழ்த்தினார். மாநகர மாவட்ட பொறுப்பாளர் சங்கனூர் ஸ்ரீதரன், வெத்தலை கருப்புசாமி, அமுல்ராஜ், தனசேகரன், ராஜமாணிக்கம் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக அழகு ஜெயபாலன், பி எஸ் சரவணகுமார், கோவை செல்வம், பச்சைமுத்து, சங்கர், பழையூர் செல்வராஜ், சவுந்தரகுமார், ராம நாகராஜ், குணசேகரன், வடவள்ளி காந்தி, V K Krishnan, Pasamalar Shanmugam, K K Santhosh, Thendral Nagaraj, பறக்கும் படை ராஜ்குமார், சஞ்சய், கார்த்திகேயன், கே என் ஆறுமுகம், துளசிராஜ், அசோக்குமார், சிவ ஐயப்பன், கனகராஜ், சரவணம்பட்டி ரகுராம், கணேசன், பார்த்திபன், பாலச்சந்தர், ரமேஷ், ராவணன், காமராஜ், சுற்றுலா பி எஸ் குமார், விஜி ஸ்ரீதரன், தளபதி மணி, சண்முகராஜன், ஆனந்தன், தாமஸ், FCI Dandapani, Miami Moideen, Amit Dhanapal, Natarajan, Lingam Johnson, Yesudas, Mahesh, P Siva, Vadivelu, Ruban மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ரவி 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 பின்னாடி போகாதீங்க.
ரவீனா கொடுங்க கொடுங்க கொடுங்க, தட்டி விடுங்க. போடு போடு, ஃபுல்லா போட்டு விடுங்க. காட்டுங்க.
இங்க பாருங்க.
இப்படி பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ரைட், ஓகே.
கீழே இருக்குடா.
வாங்க வாங்க.
இவரு இருக்காரு. இது உங்களை மட்டும் இருக்குது.